Harry Potter and the Prisoner of Azkaban Chapter 16 Part 2 Professor Trelawney's Prediction. Harry அந்த ஏணி வழியாக ஏறி டிவினேஷன் கிளாஸ்க்குள்ளே என்டர் ஆவானா. அந்த டவர் ரூம் எப்பவும் இருக்கிறத விட இன்னைக்கு ரொம்பவே ஹாட்டாக இருந்தது, பயங்கர சூடாக இருந்தது, வெக்கையாக. அங்கே இருக்கிற எல்லா கர்டைன்ஸையுமே க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஃபயர் பிளேஸில் நல்லா ஃபயரை எரிய விட்டுருப்பாங்க. அதுலேருந்து யூஸ்வலாக ஒரு சென்ட் ஸ்மெல் வரும்ல, அது பயங்கரமாக வந்துட்டுருக்குமா. ஹாரினால் அதை இன்ஹேலே பண்ண முடியாது, பயங்கரமாக அவனுக்கு இருமல் வந்துட்டுருக்குமா. இருமிட்டே அங்கே இருக்கிற சேர்ஸ் அண்ட் டேபிள்ஸ் எல்லாம் தாண்டி ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி உட்காந்துருக்க அந்த சேர் இருக்கும்ல, அதுக்கிட்ட போவான். அவங்க டெஸ்க்கு கிட்ட. ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னிக்கு முன்னாடி பெரிய கிறிஸ்டல் பால் இருக்குமா, அதை வச்சுட்டு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்கே வெதர் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஜூன் மாதம் வந்துருச்சு. ஸோ குளிர்லாம் நல்லா போய் இப்போ நல்லா வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி அவங்க கிளாஸ் ரூமில் ஃபயர் பிளேஸை நல்லா ஃபயரை எரிய விட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போது அந்த ரூம் எவ்வளோ ஹாட்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. குட் டே my dear அப்படின்னு அவங்க சாஃப்டாக சொல்லுவாங்களா. இப்போ நீங்கள் உட்காந்து ஆர்பை பார்க்க ஆரம்பிக்கிறியா? நல்லா டைம் எடுத்து அதை பாரு, உன் கண்களுக்கு என்ன தெரியுதோ அதை என்கிட்ட சொல்லு அப்படின்னு அவங்க சாஃப்டான அந்த மிஸ்டியான வாய்ஸில் பேசிகிட்டு இருப்பாங்க. ஹாரி அங்கே உட்காந்துட்டு அந்த கிறிஸ்டல் பாலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவானா. நல்லா கீழே குனிஞ்சு உத்து பார்த்துட்ருப்பான். அவனும் பார்ப்பான் பார்ப்பான், ரொம்ப நேரமாக பார்த்துட்ருப்பான். ஆனால் அவன் கண்களுக்கு அந்த கிறிஸ்டல் பால்குள்ளே இருக்கிற ஒயிட் கலர் ஃபாகு மட்டும்தான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. வெல் அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போ ரொம்ப டெலிகேட்டாக பேசுவாங்க. உன் கண்களுக்கு அங்கே என்ன தெரியுது அப்படின்னு அவங்க கேட்பாங்களா. ஹாரிக்கு ரொம்ப அங்கே வெக்கையாக இருக்குமா, பயங்கரமாக ஹாட்டாக இருக்கும். அந்த ஃபயர் பிளேஸ்லேருந்து வந்துட்டுருக்கிற அந்த ஸ்மோக்கில் அந்த சென்ட்டு ஸ்மெல்லும் பயங்கரமாக வந்துட்டுருக்கும்ல, அதனால ஹாரிக்கு ரொம்ப மூக்கு எரிய ஆரம்பிச்சிருமா. ஹாரிக்கு இப்போது ரான் சொல்லிட்டு போனது தான் ஞாபகத்துக்கு வருமா. ஸோ நம்மளும் எதையாவது வாய்க்கு வந்ததை சொல்லி விட்ருவோம் அப்படின்னு அவன் டிசைட் பண்ணிடுவான். ஏதோ டார்க்கான உருவம் தெரியுது அப்படின்னு ஹாரி இழுத்துட்ருப்பானா. அது எது மாதிரி இருக்குது அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி குசு குசுன்னு கேட்பாங்க. நல்லா யோசி நல்லா யோசி அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. ஹாரிக்கு டக்குன்னு இப்போ மைண்டில் வந்ததே பக்பிக் தான். ஹிப்போகிரிஃப் அப்படின்னு அவன் ஃபேர்மாக சொல்லிடுவானா. கரெக்டாக சொன்ன அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போ குசு குசுன்னு சொல்லிட்டு வேகமாக அவங்களோட பார்ச்மெண்ட் இருக்கும்ல, கையில் அந்த ஒரு பார்ச்மெண்ட் மாதிரி வச்சுருப்பாங்க, அதில் வேக வேகமாக கிறுக்கிட்டு இருப்பாங்க. ஹாரிக்கு மார்க் போட்டுட்ருப்பாங்க. My boy, பாவம் ஹேக்ரிடுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக் கூட இருக்கிற பிரச்சனையோட வெளிப்பாடு உன் கண்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது, நல்லா அதை க்ளோஸாக பாரு. அந்த ஹிப்போகிரிஃபோட தலை இன்னும் அதோட உடம்புல இருக்கா அப்படின்னு அவங்க கேட்பாங்களா. ஆமாம் இருக்கு அப்படின்னு ஹாரி ஃபர்மாக சொல்லிடுவான். நீ ஷோராக தான் சொல்றியா அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி அவனை நல்லா ஆர்ஜ் பண்ணி கேட்டுட்டு இருப்பாங்க. நீ நல்லா ஷோராக தான் சொல்றியா டியர்? அதோட தலை கிரவுண்டில் கிடக்கிறத உன்னால் பார்க்க முடியலையா? அதுக்கு மேலே பெரிய கோடாரியை வச்சிருக்கிற உருவம் எதுவும் உன் கண்களுக்கு தெரியலையா அப்படின்னு அவங்க கேட்டுட்டு இருப்பாங்களா. இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். இப்போ அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும் ரொம்ப. எந்த ஒரு ரத்தமும் உன் கண்ணுக்கு தெரியலையா? ஹேக்ரிட் அழுதுட்டு இருக்கிறது தெரியலையா அப்படின்னு அவங்க கேட்டுட்டு இருப்பாங்களா. இல்லை அப்படின்னு ஹாரி திரும்பவும் சொல்லுவானா. அவனுக்கு எப்படா அந்த ரூமை விட்டு போவோன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவனுக்கு பயங்கரமாக அங்கே சூடாக வேற இருக்கும், ரொம்ப அவனுக்கு வெக்கையாக இருக்கும். எல்லாமே அங்கே ஃபைனாக தான் இருக்குது. அது அது பறந்து போயிருச்சு அப்படின்னு ஹாரி சொல்லிடுவானா. ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போ நொந்து போய் மூச்சு விட்டுட்டு இருப்பாங்க. வெல் டியர், இப்போ நம்ம அதை ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்காக தான் இருக்குது, ஆனால் உன்னால் முடிஞ்ச வரைக்கும் நீ பெஸ்ட்டாக தான் பண்ணியிருக்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா. ஹாரிக்கு இப்போ தான் ரொம்ப நிம்மதியாக இருக்கும். அவனோட பேக் எடுத்துகிட்டு வேகமாக எந்திரிச்சு திரும்ப தான் செய்வான். பார்த்தா பின்னாடி இருந்து ரொம்ப லவுடான ஹார்ஷான வாய்ஸ் அவன்கிட்ட பேசுமா. அந்த சத்தம் பயங்கரமாக வந்துட்டுருக்கும். இன்னைக்கு அது நடக்கும் அப்படின்னு அந்த வாய்ஸ் வருமா. ஹாரி வேகமாக திரும்பி பார்ப்பான். பார்த்தா ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி அவங்களோட ஆம் சேர்ல அப்படியே ரிஜிடாக உட்காந்துருப்பாங்க. அவங்களோட கண்கள்லாம் அப்படியே அன்ஃபோக்கஸ்டாக இருக்கும். அவங்களோட வாய் அப்படியே சேக் ஆகி தொங்கி போயிருக்கும். சாரி அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஆனால் ஹாரி பேசுனது ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னிக்கு கேட்காத மாதிரி அவங்க உட்காந்துருப்பாங்க. அவங்களோட கண்கள் இப்போ சடனாக பயங்கரமாக ரோல் ஆக ஆரம்பிச்சிரும். ஹாரி அப்படியே பேனிக் ஆகி அங்கே நின்றுட்டு இருப்பானா. ஏதோ ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னிக்கு சம் சார்ட் ஆஃப் சீஷர் வரப்போகிற மாதிரி அவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க பார்க்கவே அப்படி தான் இருப்பாங்க. அவன் கொஞ்சம் தயங்குவானா. பேசாமல் நம்ம ஹாஸ்பிட்டல் விங்குக்கு போய் அங்கேருந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்துடலாமா அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இருப்பானா. ஆனால் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி அங்கே திரும்பவும் பேசுவாங்க. அவங்களோட வாய்ஸே ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். அவங்களோட ஓன் வாய்ஸ் மாதிரியே இருக்காது. தீய சக்திகளின் தலைவன் தனியா நண்பர்களே இல்லாமல் அவரோட ஆதரவாளர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்காரு. அவரோட வேலைக்காரன் 12 வருஷமா சங்கிலியால கட்டப்பட்டு இருக்கான். இன்னைக்கு ராத்திரி, இன்னைக்கு நடுராத்திரிக்கு முன்னாடி அந்த வேலைக்காரனுக்கு சுதந்திரம் கிடைக்கும். அவன் போய் அவனோட எஜமானர் கூட சேர்ந்துப்பான். தீய சக்திகளின் தலைவன் அவரோட வேலைக்காரனோட உதவியோட திரும்பவும் எழுவான். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட ரொம்ப பெருசா ரொம்ப மோசமா அவன் வருவான். இன்னைக்கு ராத்திரி, இன்னைக்கு நடுராத்திரிக்கு முன்னாடி அந்த வேலைக்காரன் வெளியில வருவான். அவன் திரும்ப போய் அவனோட எஜமானர் கூட அப்படின்னு அவங்க பயங்கரமாக கத்திட்டு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியோட தலை இருக்குல்ல, அது அவங்களோட செஸ்ட்டு கிட்ட அப்படியே கீழே தொங்க போட்டுருவாங்க. தென் அவங்க ஒரு மாதிரி சத்தம் போட்டுட்டு சடனாக அவங்களோட தலையை இப்போ நிமித்துவாங்களா. I am so sorry my dear boy அப்படின்னு அவங்க ரொம்ப ட்ரீமியாக பேசுவாங்களா. இன்னைக்கு ரொம்ப வெக்கையாக இருக்குல்ல, அதனால தான் கொஞ்சம் லைட்டாக தூங்கிட்டேன் போல தெரியாமல் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. ஹாரி அப்படியே அங்கே நின்றுட்டு ஷாக் ஆகி ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியை பார்த்துட்டு இருப்பான். என்னாச்சு my dear அப்படின்னு இப்போ அவங்க ஹாரியை பார்த்து கேட்பாங்களா. நீங்கள் இப்போ என்கிட்ட தீய சக்திகளின் தலைவன் திரும்ப வரப்போகிறான்னு, அவனோட வேலைக்காரன் திரும்ப அவர் கூட போய் ஜாயின் பண்ண போகிறான்னு அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி ரொம்ப ஷாக் ஆகி ஹாரியை பார்த்துட்டு இருப்பாங்க.
தீய சக்திகளின் தலைவரா? அந்த பேர் சொல்லக்கூடாதவரா? My dear boy, joke பண்ணுறதுக்கு சும்மா சாதாரணமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற வார்த்தைகள்லாம் கிடையாது இது. திரும்ப வருவாரா? இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா? பட் நீங்கள் தானே அதை சொன்னீங்க, தீய சக்திகளின் தலைவர் திரும்பவும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா? நீயும் அசந்து தூங்கிட்டேன்னு நினைக்கிறேன் my dear அப்படின்னு ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போ சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்குலாம் ஃபார் ஃபெச்டாக என்னால் எதையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா? ஹாரி ரொம்ப ஷாக் ஆகி அந்த கிளாஸ் ரூம்ல இருந்து அந்த ஏணி வழியாக கீழே இறங்கி வந்துடுவான். ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி உண்மையாகவே ப்ரெடிக்ட் பண்ணதை தான் இப்போ நம்ம கேட்டிருக்கோமா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே கீழே இறங்கி வந்துட்டுருப்பான். இல்லைன்னா இந்த எக்ஸாமை ரொம்ப இம்ப்ரெசிவாக ரொம்ப ட்ரமாட்டிக்காக முடிக்கணும்னு ஏதாவது ஐடியா பண்ணி இப்படி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நினச்சிட்டு அவன் யோசிச்சுட்டு வந்துட்டுருப்பானா. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி ஒரு டம்மியான, இல்லை நான் அதை இப்போ சொல்லலை, ஆனால் இப்போ ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி சொன்னாங்களே ஒரு விஷயம், அதை வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இவ்வளோ நாள் நம்ம இந்த டிவினேஷன் கிளாஸில் பார்த்துருக்கோம், அவங்க சயின்ஸை தான் இன்டரப்ட் பண்ணுவாங்க. லைக் டீ லீவ்ஸில் ஏதாவது சயின்ஸ் தெரியும், அதை இன்டரப்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த கிறிஸ்டல் பாலில் ஆர்பில் ஏதாவது சயின்ஸ் தெரியும், அதை இன்டரப்ட் பண்ணுவாங்க. அப்புறம் கைரேகையை வச்சு ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் அவங்க சயின்ஸை இன்டரப்ட் பண்ணி ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. இது வந்து வேற. ஆனால் இந்த மாதிரி டக்குன்னு ஒரு டிரான்ஸ் மோடுக்கு போய் அவங்க குறி சொல்கிற மாதிரி பண்ணுறாங்களே, இது வேற. இந்த மாதிரி விஷயங்களை சீர் தான் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே சீருன்ற விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு டிரான்ஸ் மோடுக்கு போய் குறி சொல்லுவாங்களே, ஃப்யூச்சரில் இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு அவங்க கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லுவாங்க. அவங்கள தான் சீருன்னு சொல்லுவாங்க. நம்ம ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னியோட கிரேட் கிரேட் கிராண்ட் மதர் ஒரு உண்மையான சீரு. அதுவும் மாயாஜால உலகத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக எல்லாருனாலையும் மதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சீர் அவங்க. இந்த மாதிரி சீட்ஸ்லாம் உலகத்தில் இருக்கிற எல்லா ஊர்லேயுமே இருப்பாங்க. இப்போ எப்படி இந்தியாவிலலாம் இருக்காங்க, சைனாவில், கொரியாலலாம் இருக்காங்க, அந்த மாதிரி தான் பிரிட்டன்லேயும் இந்த சீருன்ற கான்செப்ட் அங்கேயும் இருக்குது. நார்டிக் ரீஜன் இருக்குல்ல, நார்வே அண்ட் ஸ்வீடன், இந்த வைக்கிங்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க இதுலேயும் இந்த சீருன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கான்செப்ட் மாதிரி அவங்களுக்கும் அந்த மாதிரி சீர்லாம் இருந்திருக்காங்க. சும்மா ஃபேக்காக இருப்பாங்கள்ல, ஃபேக்காக குறி சொல்லுவாங்கள்ல, அவங்கள பற்றி சொல்லலை. அவங்கவுங்க கல்ச்சரில் இந்த மாதிரி உண்மையாகவே ஏதாச்சும் ஒரு சீர் இருந்திருப்பாங்க. அவங்க உண்மையாகவே ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுறாங்களா இல்லை ஃபேக்காக பேசுகிறாங்களான்லாம் நமக்கு தெரியாது, ஏன்னா நம்ம போய் பார்த்ததில்ல. ஆனால் இப்படி எல்லா கல்ச்சர்லேயுமே இந்த மாதிரி சீர்ஸ் இருந்திருக்காங்க. ஸோ இப்போது ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி சொன்ன இந்த விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 12 வருஷம் சங்கிலியால் கட்டப்பட்டு இருக்கான், அவனுக்கு இன்னைக்கு ராத்திரிக்கு மிட் நைட்டுக்கு முன்னாடி அவனுக்கு சுதந்திரம் கிடச்சிரும், அவன் வெளியில் வந்துடுவான், அவன் திரும்பவும் அவனோட மாஸ்டர் கூட போய் சேர்ந்துருவான் அப்படின்னு தானே அவங்க சொல்லியிருக்காங்க. அதை நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹாரி இப்போது அங்கேருந்து நடந்து வந்து நேராக இப்போ கிரிஃபண்டோர் டவர் இருக்கிற காரிடோரில் நடந்து போயிட்டுருப்பானா. அவனுக்கு ஆப்போசிட்டில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா சிரிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருப்பாங்க.
ஏன்னா ஒரு வழியாக எல்லாருக்கும் எக்ஸாம்ஸ் முடிஞ்சிருச்சுல, அதனால ரொம்ப ஜாலியாக போயிட்டுருப்பாங்களா. ஆனால் ஹாரியோட மண்டைக்குள்ளே ஃபுல்லாக ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போ சொன்னது மட்டும் தான் ஓடிட்டுருக்கும். அவன் அந்த போர்ட்ரைட் ஹோல் வழியாக ஏறி காமன் ரூம்குள்ளே என்டர் ஆயிடுவானா. அந்த காமன் ரூமில் யாருமே இருக்க மாட்டாங்க எக்ஸப்ட் ரான் அண்ட் ஹெர்மாயினி. அவங்க மட்டும் ஒரு கார்னரில் உட்காந்துருப்பாங்க, மித்த எந்த ஸ்டூடெண்ட்ஸுமே அங்கே இருக்க மாட்டாங்க. ஹாரி இப்போ அவங்கள பார்த்து வேகமாக ஓடி, ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி இப்போ என்கிட்ட என்ன தெரியுமா அப்படின்னு அவன் சொல்ல வருவானா. தென் சடனாக அவன் வாயை மூடிடுவான். ஏன்னா ரான் அண்ட் ஹெர்மாயினியோட ஃபேஸே ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். பக்பீக்கோட அப்பீலில் நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு ரான் ரொம்ப ஒரு மாதிரி சொல்லுவான். ஹேக்ரிட் இப்போ தான் இதை அனுப்பிச்சாரு அப்படின்னு ஒரு லெட்டர் அவன் ஹாரி கிட்ட நீட்டுவானா. ஹேக்ரிடோட நோட் இந்த தடவை ட்ரையாக தான் இருக்கும், எந்த ஒரு அந்த கண்ணீர் துணியும் இருக்காது. ஆனால் அவர்னால் அந்த லெட்டரை எழுதியிருக்கவே முடியாது போல், ரொம்ப ஷேக் ஆகிட்டே தான் எழுதியிருப்பார் போல். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும் அவரோட ஹேண்ட் ரைட்டிங்கே. அதில் அப்பீலில் தோத்துட்டோம், சன்செட் அப்போ அவனை கொலை பண்ண போகிறாங்க, உங்களால் இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது, இங்கே நீங்கள் கீழே வராதிங்க, நீங்கள் வந்து இதை பார்க்கக்கூடாது, இதை நீங்கள் 3 பேரும் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஹேக்ரிட் அப்படின்னு எழுதியிருக்கும். நம்ம கீழே போயே ஆகணும் அப்படின்னு ஹாரி அந்த லெட்டரை ரீட் பண்ண அடுத்த செகண்டே சொல்லுவான். அந்த எக்ஸிக்யூஷனருக்காக ஹேக்ரிட் அவரோட வீட்டில் தனியாலாம் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பானா. ஆனால் சன்செட் அப்போ ஹாரி அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. அவன் வெளியில் விண்டோ வழியாக பார்த்துட்டு இருப்பான். நம்மளை வெளியில் அலோ பண்ண மாட்டாங்க, முக்கியமாக உன்னை அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஹாரி அவனோட தலையில் கையை வச்சுட்டு ரொம்ப தீவிரமாக யோசிச்சுட்டு இருப்பான். நம்மக்கிட்ட மட்டும் அந்த இன்விசிபிலிட்டி க்ளோக் இருந்துச்சுன்னா அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. அது எங்கே இருக்குது அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. ஹாரி அந்த ஒத்த கண்ணு சூனியக்காரியோட சிலைக்கு பின்னாடி அதை விட்டுட்டு வந்த விஷயத்த ஹெர்மாயினி கிட்ட சொல்லிட்டு இருப்பானா. ஸ்னேப் மட்டும் திரும்ப என்னை அந்த இடத்துக்கிட்ட பார்த்தாரு, அவ்வளோதான் நான் பெரிய பிரச்சனையில் மாட்டிப்பேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. அது உண்மைதான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இப்போ வேகமாக எந்திரிச்சு நிற்கும். அவர் உன்னை பார்த்தாதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒத்தக்கண்ணு சூனியக்காரியோட முதுகை எப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு அது கேட்குமா. அதை நீ டேப் பண்ணி டிசெண்டியம்னு சொல்லணும் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். ஆனால் ஹெர்மாயினி அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும் போதே ஹெர்மாயினி அவனோட சென்டென்ஸை முடிக்கிற வரைக்கும்லாம் வெயிட் பண்ணலை, வேக வேகமாக அந்த காமன் ரூம்லேருந்து கிளம்பி வெளியில் போயிடும். அவள் அதை எடுக்கவா போயிருக்கா அப்படின்னு ரான் ஷாக் ஆகி கேட்டுட்டு இருப்பான். பார்த்தா 15 நிமிஷத்துல ஹெர்மாயினி அந்த க்ளோக்கை அதோட ரோப்ஸுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ளே வச்சுட்டு எடுத்துட்டே வந்துடும். ஹெர்மாயினி உனக்கு இப்போ ரீசண்டாக என்ன ஆச்சுன்னே எனக்கு புரியல அப்படின்னு ரான் ஷாக் ஆகி ஹெர்மாயினியை பார்த்து சொல்லிட்டு இருப்பான். ஃபர்ஸ்ட் நீ அந்த மால்ஃபாயை அடிச்ச, அடுத்து ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி கிட்ட சண்டை போட்டுட்டு நீ கிளம்பி போன அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஆனால் ஹெர்மாயினி ரொம்ப பெருமையாக அதோட முகத்தை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். இவங்க 3 பேரும் கிரேட் ஹாலுக்கு போய் எல்லாரு கூடயும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா. ஆனால் எல்லார மாதிரியும் இவங்க கிரேட் ஹால்லேருந்து திரும்ப அவங்க அவங்களோட காமன் ரூமுக்கு போக மாட்டாங்க. இவங்க அப்படியே சாப்பிட்டுட்டு வெளியில் வந்து என்ட்ரன்ஸ் ஹாலில் ஒரு எம்டி சேம்பர் இருக்கும், எம்டி ரூம் இருக்குமா, அதுக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஹால் ஃபுல்லாக எம்டி ஆகிற வரைக்கும் இவங்க வெயிட் பண்ணிட்டு ஹெர்மாயினி அந்த கதவு வழியாக வெளியில் லைட்டாக எட்டி பார்த்துட்டு இருக்குமா. ஓகே இங்கே யாருமே இல்லை வாங்க க்ளோக்கை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 3 பேருமே அந்த க்ளோக்கை போட்டுட்டு அந்த ரூம்லேருந்து வெளியில் வருவாங்களா. யாருக்கும் கேட்காத மாதிரி ரொம்ப அமைதியாக நடந்து போவாங்க. அந்த க்ளோக்கை மேலே போட்டுட்டு அந்த ஸ்டோன் ஃப்ரண்ட் ஸ்டெப்ஸில் இறங்கி கிரவுண்ட்ஸில் நடந்து போயிட்டு இருப்பாங்களா. தடை செய்யப்பட்ட காட்டுக்கு பின்னாடி நல்லா சூரியன் அங்கே மறைஞ்சிட்ருக்கும். அவங்க இப்போ ஹேக்ரிடோட கேபினை ரீச் பண்ணி இப்போ அந்த கதவை நாக் பண்ணுவாங்களா. ஒரு நிமிஷம் கழிச்சு தான் ஹேக்ரிட் அந்த கதவை ஓப்பனே பண்ணுவார். அவர் ஓப்பன் பண்ணி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பார். ஏன்னா இவங்க 3 பேரும் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்களா அவரோட கண்ணுக்கு. அவரோட முகமே ரொம்ப வெளுத்து போயிருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி நடுங்கிக்கிட்டே நின்றுட்டுருப்பாரு. இது நாங்கள் தான் அப்படின்னு ஹாரி அமைதியாக குசு குசுன்னு சொல்லுவான். நாங்கள் இன்விசிபிலிட்டி க்ளோக்கை மேலே போட்டிருக்கோம், எங்களை உள்ளுக்குள்ளே விடுங்க, நாங்கள் உள்ளுக்குள்ளே வந்தோடனே இதை ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்னு ஹாரி சொல்வானா. நீங்கள் இங்கே வந்திருக்க கூடாது அப்படின்னு ஹேக்ரிட் அமைதியாக குசு குசுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து விலகி நின்றுவார் இவங்க உள்ளுக்குள்ளே வரணுன்றதுக்காக. தென் இவங்க உள்ளுக்குள்ளே போன உடனே ஹேக்ரிட் அந்த டோரை வேகமாக க்ளோஸ் பண்ணிடுவார். ஹாரி அந்த க்ளோக்கை மேலே இருந்து ரிமூவ் பண்ணிடுவான். ஹேக்ரிட் அழுக மாட்டார். இவங்க 3 பேரையும் கட்டி பிடிச்சிட்டு அழுக போறாரு அப்படின்ற மாதிரி தான் ஹாரி நினப்பானா. ஆனால் அவர் அழுக மாட்டார். ஆனால் அவரை சுற்றி என்ன நடக்குது ஏது நடக்குது எதுவுமே தெரியாமல் ஒரு மனுஷன் இருந்தானா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நின்றுட்டுருப்பாரு. அவர் அழுதுருந்தா கூட இவங்க 3 பேருக்கும் இந்த அளவுக்கு எஃபெக்ட் ஆயிருக்காது. ஆனால் அவர் இப்படி நிற்கிறது தான் இவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு அவர் கேட்டுட்டு அங்கே இருக்கிற கெட்டில் எடுத்துட்டு இருப்பாரா. அவரோட மிகப்பெரிய கைகள் அவ்வளோ பயங்கரமாக ஷேக் ஆகிட்டு இருக்கும். பக்பீக் எங்கே ஹேக்ரிட் அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா, தயங்கிட்டே தான் கேட்கும். நான் அவனை வெளியில் கூட்டிகிட்டு போயிருக்கேன் அப்படின்னு ஹேக்ரிட் சொல்வார். அவர் அந்த ஜக்கில் மில்க்கை ஃபில் பண்ணும்போது பால் எல்லாத்தையுமே டேபிளில் கொட்டிடுவார். ஏன்னா அவரோட கை பயங்கரமாக நடுங்கிக்கிட்டு இருக்கும். அவன் வெளியில் பம்கின் பேட்சில் இருக்கான். வெளியில் இருக்கிற மரங்களை நல்லா பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான ஏரை சுவாசிக்கணும்னு நான் நினச்சேன் அவன் அப்படின்னு அவர் ஒரு மாதிரி இழுத்துட்ருப்பாரா. ஹேக்ரிடோட கையெல்லாம் இப்போ ரொம்ப பயங்கரமாக ஆட ஆரம்பிச்சிடும். அந்த மில்க் ஜக்கை அப்படியே அவர் கீழே போட்டுருவார். அது ஃப்ளோரில் விழுந்து உடஞ்சிரும். நான் பண்ணுறேன் ஹேக்ரிட் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ வேக வேகமாக எழுந்திரிச்சு அந்த மெஸ்ஸாக இருக்குல்ல அதை ஃபுல்லுமே க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். கபோர்டில் இன்னொன்று ஒன்று இருக்குது அப்படின்னு ஹேக்ரிட் சொல்லிட்டு அப்படியே அவர் உட்காந்துருவார். அவரோட ஸ்லீவ்ஸை வச்சு அவரோட நெத்தியை தொடச்சிட்ருப்பாரா. ஹாரி ரானை பார்ப்பானா. ரானும் ஹோப்பே இல்லாமல் ஹாரியை பார்த்துட்ருப்பான். யாருனாலையாவது இந்த விஷயத்தில் ஏதாவது பண்ண முடியுமா ஹேக்ரிட் அப்படின்னு ஹாரி இப்போ வேகமாக ஹேக்ரிட் பக்கத்தில் போய் உட்காந்துட்டு கேட்டுட்ருப்பான். டம்பிள்டோர்னால அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. அவர் ஆல்ரெடி ட்ரை பண்ணிட்டார் அப்படின்னு ஹேக்ரிட் சொல்வார். ஆனால் கமிட்டியை ஓவர் ரூல் பண்ணுற அளவுக்கு அவர்கிட்ட பவர் இல்லை. பக்பிக் ரொம்ப சாதாரண விலங்கு தான், அதை நினச்சி பயப்படணும்னு அவசியம் இல்லைன்னு தான் அவர் சொன்னார். ஆனால் அவங்க எல்லாருமே ரொம்ப பயந்து போயிருக்காங்க. லூஷியஸ் மால்ஃபாயை பற்றி உங்களுக்கு தெரியும்ல? கமிட்டியில் இருக்கிற எல்லாரையுமே கண்டிப்பாக அவன் மிரட்டியிருப்பான்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் அந்த எக்ஸிக்யூஷனர் இருக்கான்ல மேக்னர், அவன் மால்ஃபாய்ஸ் குடும்பத்தோட பழைய ஃப்ரெண்டு. ஆனால் இதை சீக்கிரமாக க்ளீனாக முடிக்க நான் வச்சிருவேன். நான் அவன் பக்கத்துலேயே தான் நிற்பேன், பக்பிக் பக்கத்துலேயே தான் நிற்பேன் அப்படின்னு ஹாக்ரிட் ஒரு மாதிரி தடுமாறிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. இப்போ நான் மேக்னேர்னு ஒரு பேர் சொன்னேன் இல்லையா, இவனோட பேரையும் நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த எக்ஸிக்யூஷனர், அதாவது இந்த மரண தண்டனை கொடுக்க போகிறான்ல, தலையை வெட்ட போகிறான்ல, அவனோட பேர். இவங்களாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆட்கள் தான், பின்னாடி வருவாங்க இவங்களாம். அது நடக்கும்போது டம்பிள்டோர் இங்கே வரேன்னு சொல்லியிருக்காரு. காலையிலே எனக்கு லெட்டர் அனுப்பிச்சிட்டாரு. இது நடக்கும்போது அவர் என் கூட இருக்கணும்னு நினைக்கிறாராம். கிரேட் மேன் டம்பிள்டோர் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரா. ஹெர்மாயினி அப்போது ஹாக்ரிட்டோட கபோர்டில் இன்னொன்று ஒரு மில்க் ஜக்கை எடுத்துட்டு இருக்குமா. அப்போது இதை கேட்டுட்டு, ஹாக்ரிட் சொல்கிறத கேட்டுட்டு லைட்டாக ஒரு மாதிரி அழுதுட்டுருக்கும். தென் அந்த புது ஜக்கை கையில் எடுத்துட்டு அதோட அழுகையை நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டு பின்னாடி இப்போ திரும்பி, நாங்களும் உங்கள் கூடவே ஸ்டே பண்ணுறோம் ஹாக்ரிட் அப்படின்னு அதை சொல்லிட்டு இருக்குமா. ஆனால் ஹாக்ரிட் வேகமாக இல்லைன்ற மாதிரி அவரோட மிகப்பெரிய தலையாக ஆட்டிட்டு இருப்பாரு. நீங்கள் 3 பேரும் ஃபஸ்ட்டு கோட்டைக்கு கிளம்புங்க, நான் தான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன்ல, நீங்கள் இதெல்லாம் பார்க்கக்கூடாது, ஃபஸ்ட்டு நீங்கள் 3 பேரும் இங்கே இருக்கவே கூடாது, எந்த ஒரு பெர்மிஷனும் இல்லாமல் நீ இங்கே இருக்கிறத ஃபட்ஜும் டம்பிள்டோரும் பார்த்தாங்கன்னா நீ பெரிய பிரச்சனையில் மாட்டிப்ப ஹாரி அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லிட்டு இருப்பாரா. ஹெர்மாயினியோட முகத்தில் இப்போ கண்ணீராக கொட்டிக்கிட்டு இருக்கும், அமைதியாக அதை அழுதுட்டு இருக்குமா. ஹாக்ரிட் கிட்ட இருந்து இதை மறைக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த பக்கமாக திரும்பி டீ போடுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்குமா. அப்போ அந்த மில்க் பாட்டிலை எடுக்கும், எடுத்துட்டு அந்த ஜக்கில் அதை ஊற்ற போகுமா. அப்போ லைட்டாக அது கத்திரும், ரான் என்னால் இதை நம்பவே முடியல, இது ஸ்கேமர்ஸ் அப்படின்னு அது கத்துமா. ரான் ஷாக் ஆகி ஹெர்மாயினியை திரும்பி பார்ப்பானா, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவன் கேட்பானா. ஹெர்மாயினி வேகமாக அந்த பால் ஜக்கு இருக்கும் எடுத்துட்டு வந்து அந்த டேபிளில் தலைகீழாக கவுத்துமா. அதுக்குள்ளே இருந்து கீச்சு கிச்சு கீச்சு கிச்சுன்னு பயங்கரமாக சத்தம் கேட்டுட்டு இருக்கும். என்னன்னு பார்த்தா அதுக்குள்ளே இருந்து ஸ்கேபர்ஸ் இருக்குல்ல, ரானோட எலி, அது அப்படியே ஸ்லைட் ஆகி வந்து அந்த டேபிளில் விழுகும். ஸ்கேபர்ஸ் அப்படின்னு ரான் பிளாங்கா சொல்லுவான். ஸ்கேபர்ஸ் நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவன் கத்திட்டு வேக வேகமா அங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த எலியை கையில எடுத்து வெளிச்சத்துக்கிட்ட வச்சு பாப்பானா. பார்த்தா ஸ்கேபர்ஸ் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும். அது இது வரைக்கும் இருந்ததை விட இப்போ ரொம்ப ரொம்ப ஒல்லியாகி போய் இருக்கும். அது மேலே இருந்த முடியெல்லாம் இருக்கும்ல ரோமோ, அதெல்லாம் நல்லா கொட்டி போய் அங்கங்கே ஒரு மாதிரி பால்டா பேச்சஸாக இருக்கும். ரானோட கையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு அது ரொம்ப டெஸ்பரேட்டாக ட்ரை பண்ணிட்டு இருக்குமா. எப்படியாவது அவனோட கையிலேருந்து போயிடணும்னு பயங்கரமாக குதிச்சுட்டு இருக்குமா. It's okay Scabbers அப்படின்னு ரான் கத்திட்டு இருப்பான். இங்கே எந்த ஒரு பூனையும் இல்லை, உன்னை ஹர்ட் பண்ணுறதுக்கு இங்கே யாருமே இல்லை அப்படின்னு ரான் கத்திட்டு இருப்பானா. ஹாக்ரிட் இப்போ சடனாக எந்திரிச்சு நின்றுவார். அவரோட கண்கள் ஃபுல்லாக அந்த விண்டோவில் தான் ஃபிக்ஸ் ஆகியிருக்கும். அவரோட முகம் ஃபுல்லாக இப்போ பார்ச்மெண்ட் கலருக்கு மாறிடும். அவங்க வந்துட்டுருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஹாரியும் ரானும் ஹெர்மானியும் வேகமாக திரும்பி பார்க்குங்களா. பார்த்தா தூரத்தில் இருக்கிற கோட்டையோட படிக்கட்டுல இருந்து கீழே குரூப் ஆஃப் மென் நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அதில் முன்னாடி ஆல்பஸ் டம்பிள்டோர் இருப்பார். அவரோட நல்லா சில்வர் கலரில் இருக்கிற பியர்லாம் நல்ல ஜொலிச்சிட்டு இருக்கும். அவர் பக்கத்தில் கொர்னேலியஸ் ஃபட்ஜ் நடந்து வந்துட்டு இருப்பாரு. இவங்க ரெண்டு பேத்துக்கு பின்னாடி அந்த வயசான கமிட்டி மெம்பரும் அப்புறம் அந்த எக்ஸிக்யூஷனர் மேக்னேர் இருக்கான்ல அவனும் நடந்து வந்துட்டு இருப்பான். நீங்கள் இங்கேருந்து போகணும் அப்படின்னு ஹாக்ரிட் சொல்லுவாரா. அவரோட ஹோல் பாடியும் இப்போ பயங்கரமாக நடுங்கிக்கிட்டு இருக்கும். அவங்க இங்கே உங்களை பாத்திரக்கூடாது, போங்க இப்போவே போங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ரான் ஸ்கேபர்ஸ் எடுத்து அவனோட பாக்கெட்குள்ளே வச்சுப்பானா. ஹெர்மாயினி கையில் அந்த க்ளோக்கை எடுத்துரும். நான் பின்பக்க கதவை திறந்து விட்றேன், நீங்கள் அது வழியாக போங்க அப்படின்னு அவர் சொல்வாரா. இவங்க மூணு பேரும் இப்போ ஹேக்ரிடை ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க அந்த டோர் கிட்ட. அந்த டோர் அவர் ஓப்பன் பண்ணிடுவார். வெளியில் அந்த பேக் கார்டன் தானே இருக்கும், அதில் இவங்க மூணு பேரும் இறங்கிடுவாங்களா. ஹாரிக்கு இதெல்லாம் ஸ்ட்ரேஞ்ச்லி அன்ரியலாக இருக்கிற மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகிட்டு இருக்குமா. அண்ட் அவங்க அங்கேருந்து ஒரு ஃபியூ யார்ட்ஸ் தள்ளி பக்பிக்கை பார்ப்பாங்க. பம்கின் பேட்சுக்கு பின்னாடி இருக்கிற மரத்தில் பக்பிக்கை கட்டி வச்சிருப்பாரா ஹேக்ரிட். அங்கே தான் அது உட்காந்துருக்கும். அதுக்கும் ஏதோ நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு போல. அதோட தலையை இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பிக்கிட்டே இருக்குமா. அதோட கால்கள் இருக்குல்ல, அதை வச்சு மண்ணை இப்போ கொத்திக்கிட்டே இருக்கும். அதை பார்க்கும்போது இவங்க மூணு பேத்துக்கும் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். It's okay Beaky, it's okay அப்படின்னு ஹேக்ரிட் பக்பீக்கை பார்த்து ரொம்ப சாஃப்டாக சொல்லிட்டு இப்போ இவங்க மூணு பேரையும் பார்த்து கிளம்புங்க, இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஆனால் அவங்க மூணு பேரும் நகராமல் அப்படியே அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. ஹேக்ரிட் எங்களால் இங்கேருந்து அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. உண்மையாகவே அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த நாங்கள் அவங்க கிட்ட சொல்கிறோம் அப்படின்னு அங்கே ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோமா. அவங்கனால அவனை கொலை பண்ண முடியாது, அவங்க கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு ரானும் சொல்லிட்டு இருப்பானா. இங்கேருந்து போங்க அப்படின்னு ஹேக்ரிட் இப்போ கோவமாக கத்துவாரு. ஏற்கனவே இங்கே பிரச்சனை இருக்குது, நீங்கள் மூணு பேரும் இங்கே இருந்தீங்கன்னா கூட கொஞ்சம் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. இவங்க மூணு பேருக்கும் இப்போ வேறு எந்த வழியும் இல்லை. ஹெர்மாயினி ரான் அண்ட் ஹாரி மேலே அந்த க்ளோக்கை போட்டுட்டு அது மேலேயும் அந்த க்ளோக்கை போட்டுக்குமா. கேபின் முன்னாடி அப்போது அந்த வந்தாங்கள டம்பிள்டோரு ஃபட்ஜு இவங்களோட வாய்ஸஸ்லாம் கேட்டுட்ருக்கோம். ஹேக்ரிட் இப்போ இவங்க மூணு பேரும் மறைஞ்ச இடத்த பார்த்துட்ருப்பாரா. சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்புங்க, இங்கே நடக்க போகிற எதையுமே நீங்கள் கேட்காதீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு வேகமாக அவரோட கேபின்குள்ளே போயிட்டுருப்பாரா. ஏன்னா அந்த கேபினோட ஃப்ரண்ட் டோரை இப்போ அவங்க நாக் பண்ணிட்டு இருப்பாங்க, தட்டிட்டு இருப்பாங்க. ஹாரியும் ரானும் ஹெர்மாயினியும் இப்போ ரொம்ப ரொம்ப மோசமான ரொம்ப பயந்து போய் ஹாரிஃபைடான டிரான்ஸுக்கே போயிடுவாங்களா. அவங்க மூணு பேரும் ஹேக்ரிடோட வீட்டில இருந்து ரொம்ப சைலண்டாக வெளியில் வந்துட்டு இருப்பாங்க. அதாவது பின்னாடி இருக்கிற கார்டன்ல இருந்து அவங்க கரெக்டாக அந்த இன்னொன்று ஒரு சைடுக்கு போகும்போது ஹேக்ரிட் வீட்டோட ஃப்ரண்ட் டோர் ஷார்ப்பாக க்ளோஸ் ஆகும். Which means அந்த வந்து அவங்க எல்லாருமே ஹேக்ரிடோட வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. வாங்க நம்ம சீக்கிரமாக இங்கேருந்து போகலாம், என்னால் இங்கே நிற்க முடியாது, என்னால் இதை பார்க்கவே முடியாது சுத்தமாக அப்படின்னு ஹெர்மாயினி குசு குசுன்னு சொல்லிட்டு இருக்குமா. இப்போ அவங்க மூணு பேரும் கேஸ்டலுக்கு போகிற அந்த லான் இருக்கும்ல, அந்த ஸ்லோப் இருக்கும்ல, அதில் ஏறி போயிட்டு இருப்பாங்க மேலே. சூரியன் இப்போது ரொம்ப வேகமாக மறைஞ்சிட்டு இருக்குமா. வானம் இப்போது நல்ல கிளியராக பர்பிள் அண்ட் கிரே கலரில் இருக்கும். ஆனால் வெஸ்ட் சைடு நல்லா ரூபி ரெட் கலரில் க்ளோ ஆகிட்டு இருக்கும். ரான் இப்போ நகராம அப்படியே நின்றுவானா. ஓ ப்ளீஸ் ரான் வா போலாம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. இது ஸ்கேபர்ஸ் தான், அவன் தான் ஒழுங்காவே உட்கார மாட்டான் பாக்கெட்டுக்குள்ள அப்படின்னு அவன் சொல்லிட்டு குனிஞ்சு அவனோட பாக்கெட்டுக்குள்ள ஸ்கேபர்ஸை ஆடாம அசையாம வைக்கிறதுக்கு அவன் ட்ரை பண்ணிட்டு இருப்பானா. ஆனா அந்த எலி பயங்கரமா ஆடிக்கிட்டு பைத்தியக்காரத்தனமாக கீச்சு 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 கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்குமா. இந்த பக்கமும் அந்த பக்கமும் ட்விஸ்ட் ஆகிட்டு மேலே எலும்பி வர பயங்கரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்குமா. ரான் அவனோட பாக்கெட்குள்ளே கையை விடும்போது அந்த எலி ரானோட கையை அதோட பல்ல வச்சு நல்லா கடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்குமா. முட்டாள் ஸ்கேபர்ஸ், இது நான் தான் ரான் அப்படின்னு ரான் குசு குசுன்னு கத்திட்டு இருப்பானா. இவங்களுக்கு பின்னாடி ஹேக்ரிடோட டோர் ஓப்பன் ஆகுற சத்தம் கேட்குமா. உள்ளுக்குள்ள இருந்து அவங்க எல்லாரும் வெளியில வந்துட்டு இருப்பாங்க. அந்த வாய்ஸஸும் இப்போ கேட்டுட்டு இருக்கும். ஓ ரான் ப்ளீஸ் நம்ம நகரலாம் வா, அவங்க அதை பண்ண போறாங்க அப்படின்னு ஹெர்மாயினி ரொம்ப வேக வேகமாக சொல்லிட்டு இருக்குமா. ஓகே, ஆனால் அந்த ஸ்கேபர்ஸ் தான் நகண்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு அவன் சொல்லிட்டே இருப்பானா. அவங்க அப்படியே முன்னாடி நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. ஹாரியும் ஹெர்மாயினி மாதிரியே பின்னாடி அவங்க பேசுகிற எதையுமே கேட்காம வரணும்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பான். ரான் திரும்பவும் அப்படியே நின்றுவானா. என்னால் இவனை சுத்தமாக பிடிக்கவே முடியல, ஸ்கேபர்ஸ் வாயை மூடு, அவங்க எல்லாரும் நம்மளை கேட்டுருவாங்க அப்படின்னு ரான் குசு குசுன்னு கத்திட்டு இருப்பான். ஏன்னா அந்த எலி இப்போ ரொம்ப ரொம்ப மோசமாக கத்த ஆரம்பிச்சிரும். அவ்வளோ ஒயில்டாக கத்த ஆரம்பிச்சிருமா. அது கத்துற சத்தம் ஹேக்ரிடோட கார்டன் வரைக்கும் இப்போ கேட்டுட்டு இருக்கும் போல, அந்த அளவுக்கு அது கத்திட்டு இருக்கும். அங்கே வந்தவங்களோட வாய்ஸஸ்லாம் இப்போ நல்லாவே கேட்டுட்டு இருக்குமா. தென் அப்படியே அவங்க சைலண்ட் ஆயிடுவாங்க. தென் வித்தவுட் வார்னிங் அந்த கோடாரி இருக்குல்ல, அது பயங்கரமாக இப்போ அடிக்கிற சத்தம் நல்லா இவங்க காதுக்கு கேட்கும். ஹெர்மோயினி அப்படியே அங்கே நின்றும். அவங்க அதை பண்ணிட்டாங்க அப்படின்னு அதை ஹாரி கிட்ட அமைதியாக சொல்லும். என்னால் இதை நம்பவே முடியல, அவங்க அதை பண்ணிட்டாங்க அப்படின்னு அது சொல்லுமா. இதோட சாப்டர் 16 ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னிஸ் ப்ரெடிக்ஷன் முடிஞ்சிருச்சு. மூவியில் இதை கொஞ்சம் வேறு மாதிரி காமிச்சிருப்பாங்க. லைக் இவங்க 3 பேரும் க்ளோக்கே போடாமல் ஓடிட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி இருக்காது. ஆனால் புக்கு படி இவங்க க்ளோக் போட்டுட்டு தான் போவாங்க. அண்ட் இவங்க 3 பேரும் மகிழ் ட்ரெஸ் போட்டிருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. லைக் ஹூடிஸ் அண்டு புல்லோவர் போட்டுட்டு ஜீன்ஸ் போட்டுட்டு வந்திருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் இவங்க புக்கு படி ரோப்ஸ் போட்டுட்டு தான் வந்திருப்பாங்க. இவங்க யாருமே இங்கே கோட்டைக்குள்ளே மகிழ் ட்ரெஸ்லாம் போடவே மாட்டாங்க. அப்புறம் மூவியில் இவங்க மேலே ஏதோ வந்து அடிக்கிற மாதிரி ஹாரியோட கழுத்துலலாம் ஏதோ ஒன்று கல்லை விட்டு எறிகிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்களே. ஹேக்ரிட் வீட்டில் இருக்கிற ஒரு ஜக்கில் கூட அந்த கல் வந்து அடிக்கும், அது கூட உடஞ்சிரும் அந்த ஜக்கு. ஹெர்மாயினி அதை எடுத்து பார்க்கும். அது பார்க்குறது கூட ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நத்தையோட ஷெல்லு மாதிரி இருக்கும் அந்த கல் பார்க்குறதுக்கு. அந்த சீன் புக்கில் வரவே வராது. அதை மூவியில் தான் அவங்க ஆட் பண்ணியிருப்பாங்க. எதுக்காகனா இப்போது ஆடியன்ஸ் அதை பார்க்கும்போது கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். இந்த பாஸ்ட் அண்ட் ஃப்யூச்சரோட திங்ஸ் வந்து ஆடியன்ஸ்க்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்குன்றதுக்காக தான் ஒரு விஷுவலாக அதை ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த இன்னும் டைம் ட்ராவல் பற்றி நம்ம வரப்போகிற சாப்டரில் பார்க்கலாம். நான் இங்கேயே அதை பற்றி பேசலை. ஆனால் அது ஜஸ்ட் ஆடியன்ஸ்க்கு கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் தனித்தனியாக அதை காமிச்சிருப்பாங்க. அந்த ஸ்டோன் அங்கே பறந்து வரும், அந்த கல்லால் அடிப்பாங்க. அப்போ இந்த செக்ஷன் முடியுது. இல்லைங்க வேணாம், நான் அதை பற்றி இங்கவே சொல்லலை. ஆனால் அதான் ஜஸ்ட் நமக்கு அது புரியணுன்றதுக்காக தான் அதை காமிச்சிருப்பாங்க.
பட் எந்த மாதிரி அதை யார் எக்ஸ்பிளைன் பண்ணாலுமே டைம் ட்ராவலுன்றது ரொம்ப ரொம்ப கன்ஃபியூசிங்கான சப்ஜெக்ட். அதை வந்து நம்ம ரொம்ப டீப்பாக படிக்க படிக்க அது ரொம்ப கன்ஃபியூஸ்டாக தான் இருக்கும். எல்லா இடத்துலையுமே லூப் ஹோல் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ நம்ம ஹாரி பாட்டர் புக்லேயே பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களெல்லாம் சுத்தமாக அவங்க மூவியில் காமிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் ஆர்டர் ஆஃப் the Phoenix புக்கில் ஏற்கனவே order of the Phoenix book கேட்டவங்களுக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். அந்த புக்லலாம் பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்கில் தனியாக இதுக்காகவே ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்கும். இந்த டைமுக்கு, லவ்வுக்கு, டெத்துக்கு. ஏன்னா இதெல்லாம் யாருனாலுமே டீகோடே பண்ண முடியாது. அதில் இருக்கிற எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம எதுக்காக இந்த உலகத்தில் இருக்க போகிறோம் சொல்லுங்கள், இந்த பிளானட்டில் இருக்க போகிறோம். ஸோ அதுக்காகவே அவங்க தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சு அதை ஸ்டடி பண்ணிகிட்ருப்பாங்க. பட் எவ்வளோ தான் யார் அந்த சப்ஜெக்டை படித்தாலுமே டெத்து, லவ்வு, அப்புறம் இந்த டைம் ட்ராவல், இந்த டைமு, இதை பற்றி நம்ம எவ்வளோ படித்தாலுமே அது போயிட்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு லூப் ஹோல் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இதோட இந்த சாப்டர் முடியுது. உங்கள் எல்லாரையுமே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் 17 கேட், ரேட் அண்ட் டாகில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.